ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ஏ யூ டி ஜிந்தாபாத். ஏ யூ டி ஜிந்தாபாத். வாழிய வாழிய வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. ஏ யூ டி வாழியவே. ஏ யூ டி வாழியவே. போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். ஏ யூ டி போராட்டம். ஏ யூ டி போராட்டம். நீதி கேட்கும் போராட்டம். நீதி கேட்கும் போராட்டம். நியாயம் கேட்கும் போராட்டம். நியாயம் கேட்கும் போராட்டம். இன்றைய நாள் போராட்டம். இன்றைய நாள் போராட்டம். உரிமைக்கான போராட்டம். உரிமைக்கான போராட்டம். உதவி பெறும் கல்லூரிகளை உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலையாக தனியார் பல்கலையாக சட்டமன்றத்தில் மாற்றிவிட்டு சட்டமன்றத்தில் மாற்றிவிட்டு மக்கள் எழுச்சி வந்த பின்னே எழுச்சி வந்த பின்னே மறு ஆய்வு என்று சொல்லி மறு ஆய்வு என்று சொல்லி மாய்மாலம் பண்ணாதே. மாய்மாலம் பண்ணாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. தனியார் பல்கலைக்கழக தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெறு. கல்வித்துறை வல்லுநர்களின் கருத்து கேட்பு நாடகத்தை நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. முழுவதுமாக திரும்ப பெறு. பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாம் கட்டி காத்த அரசு ஊழியர் உரிமைகளை பெயர் தடுப்பது நியாயம்தானா? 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 உதவி பெறும் கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு உரிய காலம் கடந்த பின்னும் பணி மேம்பாடு வழங்குவதில் தாமதம் ஏன்? தாமதம் ஏன்? பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல். அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு வழங்கியாச்சு, நிலுவைத் தொகையும் வழங்கியாச்சு. உதவி பெறும் கல்லூரிகளில் ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏன் பணி மேம்பாடு வழங்கவில்லை? திராவிட மாடல் முதல்வரே, உயர்கல்வி அமைச்சரே, உயர்கல்வி ஆணையரே, அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
பணி மேம்பாடு வழங்கிவிட்டு
பணி மேம்பாடு வழங்கிவிட்டு
உதவி பெறும் கல்லூரிகளுக்கு வழங்க மறுப்பது நியாயமா?
உதவி பெறும் கல்லூரிகளுக்கு வழங்க மறுப்பது நியாயம்தானா?
கோரிக்கைகள் வைத்தோமே,
கோரிக்கைகள் வைத்தோமே,
மனுக்களையும் கொடுத்தோமே,
மனுக்களையும் கொடுத்தோமே, மின் அஞ்சலும் அனுப்பினோமே,
மின்னஞ்சலும் அனுப்பினோமே, நேரில் வந்து முறையிட்டோமே, பாராமுகமாய் இருப்பது ஏன்?
நேரில் வந்து முறையிட்டோமே. ஆறா முகமாய் மறுப்பதே
செவியில் ஏற்க மறுப்பது ஏன்?
செவியில் ஏற்க மறுப்பது ஏன்?
விதிகள் இங்கே பொதுவாக இருக்க,
விதிகள் இங்கே பொதுவாக இருக்க,
பிரித்தாளும் சூழ்ச்சியே,
பிரித்தாளும் சூழ்ச்சியே,
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
பணி மேம்பாட்டை தாமதமாக்கும்,
பணி மேம்பாட்டை தாமதமாக்கும்,
சூழ்ச்சிகளை வென்றெடுப்போம், பண பயனை தாமதமாக்கும்,
சூழ்ச்சிகளை வென்றெடுப்போம். பண பயனை தாமதமாக்கும்,
உயர் கல்வித்துறையே,
உயர் கல்வித்துறையே,
மாற்றாந்தாய் போக்கினை,
மாற்றாந்தாய் போக்கினை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
உடனடியாக கைவிடு,
உடனடியாக கைவிடு.
ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், மறு கண்ணுக்கு சுண்ணாம்பா,
ஒரு கல்லுக்கு வெண்ணெய், மறு கண்ணுக்கு சுண்ணாம்பா.
பிரித்தாளும் சூழ்ச்சியை,
பிரித்தாளும் சூழ்ச்சியை
உடனடியாக கைவிடு,
உடனடியாக கைவிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு,
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
உதவி பெறும் கல்லூரிகளில்,
உதவி பெறும் கல்லூரிகளில்
பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு,
பணி புரியும் ஆசிரியர்களுக்கு
பணி மேம்பாடு வழங்கிடவும்,
பணி மேம்பாடு வழங்கிடவும்,
நிலுவைத் தொகை கிடை.